ஹாய் ஹலோ ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கேங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எல்லாருமே ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. ஸோ இதுக்கு முன்னாடி போனதெல்லாம் போகட்டும், இனிமேல் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. என்னடா இவ்வளோ நாளாக வீடியோஸே வரலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து யோசிச்சிருப்பீங்க. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நம்ம வந்து புதுசாக வந்து வீடு கட்டிகிட்ருக்குங்க. ஸோ ரொம்ப நாள் கனவு அது வந்து இப்போ நிறைவேறதுனால என் மனசு ஃபுல்லாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், அவ்வளோ சந்தோஷத்தில் இருக்கேன். ஸோ அதனால தான் என்னால் வந்து வீடியோஸ் வந்து போட முடியல. இனிமேல் வந்து ரெகுலராக வந்து வீடியோஸ் வரும். ஸோ கண்டிப்பாக உங்கள் ஆதரவை எல்லாமே எனக்கு வந்து இப்போ தந்த மாதிரி எப்போவுமே நீங்கள் வந்து தரணும். ஸோ கண்டிப்பாக தாங்க. உங்கள் பிளஸ்ஸிங்ஸ் எல்லாமே எனக்கு வந்து வேணும். உங்கள் பிளஸ்ஸிங்ஸால் தான் நான் இப்போ வந்து இங்கே இருக்கேன். ஓகேங்களா? இனிமேல் வந்து ரெகுலராக வந்து வீடியோஸ் வரும். சப்போர்ட் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சரிங்களா? என்ன சொல்கிறது? ஸோ எல்லாருமே வந்து சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. அதுக்காக தான், ஸோ இன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோவே வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்திருந்தேன். இனிமேல் வந்து ரெகுலராக வீடியோ வருங்க, சரிங்களா? உங்கள் சப்போர்ட் மட்டும் எனக்கு தர வந்து நீங்கள் வந்து மறந்துடாதீங்க, சரிங்களா? ஓகே, எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.